நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நான் யார் தெரியுதா?
யாருன்னு தெரியலையே தான்.
நான் பொண்ணோட தாய் மாமா.
ஆ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இந்த மாதிரி வீட்டில் சொன்னாங்க மாப்பிள்ளை பார்த்துருக்கதா.
அம்மா சொல்லியிருந்தா தான் வருவேன்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு மாப்பிள்ளையை பற்றி நான் பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்கலாமா? 5 வேளை தொழுற பையனாக இருக்கணும், குரான் தீன் திக்குன்னு இருந்தால் போதுமா?
என்னோட ஆசை பார்த்தீங்கன்னா வந்து நபி வேலை தான் ஃபுல்லாக நடத்தணும்னு ஆசை.
சரி, என்ன வேலைம்மா பார்க்குறீங்க?
உள்ளூர்ல பார்த்தீங்கன்னா வந்து நெல் வயல் எல்லாமே ஃபுல்லாக கணக்கு பார்த்துக்கிறது.
என்ன வேலை பார்த்தா என்ன, ஹலாலாக பார்த்தா போதுமா?
அதான் நீங்க வந்து பயப்பட தேவையில்லை. நான் வந்து உங்க பொண்ணை வந்து நல்லா பார்த்துப்பேன். நீங்க வந்து என்னை நம்பலாம்.
பொண்ணு உங்கள் பொறுப்புமா. மட்டுமா? மாப்பிள்ளை எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. Dubai மாப்பிள்ளைனால பிடிக்காம இருக்குமா? 3 கண்டிஷன் இருக்கு. இந்த வீட்டு வேலைலாம் பார்க்க தெரியாது, நீங்க தான் பார்த்துக்கணும். அது வீட்டு வேலை கூட்டுறது, பெருக்கிறது, சமைக்கிறது.
சரி அல்ஹம்துலில்லாஹ் பார்த்துக்கலாம் தான்.
அதே மாதிரி பொண்ணை Dubai காய்ச்சிட்டு வந்துடணும்.
அதான் பொண்ணு என்னத்தான் ஓதிருக்காங்க?
பொண்ணு நல்லா ஓதுவாங்கம்மா. யாராச்சும் இறந்து போயிட்டா யாசின் ஓதுவாங்க, எல்லாம் நல்லா ஓதுவாங்க. என் பொண்ணு மல்லிகாமா.
அதான் மல்லிகாவா? அத்தா உங்க பொண்ணு பேர் வந்து ஐசான் சொல்லுவாங்க.
இல்லை, பொண்ணு ஓதுன பட்டம் பேர் சொல்றேன்.
அதான் பட்டம் பேர் முப்பள்ளிகான்னு சொல்லுவாளே.
ஆ சரிம்மா. ஆமாம், இந்த நான் அடிக்கிறேன்.
வறுமையை ஏற்று சீமாட்டியாகவே வாழ்ந்தாரே கன்னியரே அன்னையரே.